قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: لقد كان لكم في رسول الله أسوة حسنة. صدق الله المولانا العلي. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித சமுதாயத்தை சீர்திருத்துவதற்காக வேண்டி உலகத்துக்கு வந்தார்கள். மனிதர்கள் மீது இருந்த சுமைகளை இறக்கி வைத்தார்கள். அன்றைக்கு இருந்த மௌட்டிக காலத்திலே அவர்களுக்கு அறிவு கொடுத்து, சிந்தனையை கொடுத்து, மனிதர்களாக வாழுகின்ற வழிவகைகளை வகுத்து தந்தார்கள். இதற்காக வேண்டி அவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகளும் உழைப்பும் தியாகங்களும் அதிகம் அதிகம். ஆனால் அந்த மாற்றம் நீடித்ததாக, நிலைத்ததாக, கியாமத்து வரை அது செல்லுபடியாக தக்கதாக அமைக்கப்பட்டது. இன்றைக்கு நாம் யோசித்து பார்க்கிறோம், நபிகள் பெருமானாருடைய வழிகாட்டுதலுக்கு கீழ் உள்ள இன்றைய இஸ்லாமிய சமூகத்தின் இளைஞர்களின் நிலை எப்படி இருக்கிறது? எந்த மதுவை நபி அவர்கள் ஒழித்தார்களோ அந்த மதுவும் போதை வஸ்துக்களும் லாகிரி வஸ்துக்களும் இன்றைய இளைஞர்களின் புழக்கத்திலே இருக்கிறது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு எது ஆகாது என்று ஒதுக்கி வைத்தார்களோ அப்படிப்பட்ட சில பல காரியங்கள் இன்றைக்கு நம் சமுதாயத்தின் இளைஞர்களால் அது முன்னெடுக்கப்படுவதை நாம் பார்க்கிறோம். வாலிப பருவத்தை ஜுனூன் என்று சொல்லுவார்கள். ஒரு பைத்தியக்கார பருவம் என்று அர்த்தம். என்ன பைத்தியம்? செல்போன் பைத்தியம். செல்போனு அதுக்குள்ளே இன்டர்நெட் வந்துடும், ஃபேஸ்புக் வந்துடும், ட்விட்டர் வந்துடும். இதிலேயே மூழ்கி தங்களுடைய வாழ்க்கையை கழிக்கிறார்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் சும்மா இருக்க முடியறதில்லை. டேட்டா காலி ஆயிட்டா கைகாலெல்லாம் முதலுகிறதா. செல்போன் இல்லை என்று சொன்னால் அவர்களால் இருக்க முடியவில்லை என்கின்ற அளவிற்கு இணையதளத்திலேயே தங்களை ஆழ்த்தி வைத்திருக்கிறார்கள். இது ஒரு பக்கம் என்றால், இன்னொரு பக்கம் எங்கிருந்தோ பரப்பப்படுகின்ற போதை பொருட்களுக்கான அடிமை.
முஸ்லிம்களில் தொண்ணூறுகளில் இருந்த அளவு ரொம்ப கம்மி. ஒரு இருபத்தஞ்சி வயசு ஆனால் இந்த மாதிரி எல்லாம் போதைப்பொருள் பழக்கம் வந்துருச்சு, வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. சராசரி வயது இருபத்தைந்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. இன்றைக்கு பனிரெண்டு வயதிலேயே போதைப் பொருளை பயன்படுத்துவதற்கு தயாராகி விடுகிறார்கள் என்று ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. பன்னெண்டாவதுனா பன்னெண்டு வயசுனா ஆறாவது ஏழாவது, அந்த வயதிலேயே இன்றைக்கு அது அதி அதிகரித்திருக்கிறது. நான் குறிப்பாய் சொல்வதென்று சொன்னால், இஸ்லாமிய சமுதாயத்தில் இருபத்தி நாலு விழுக்காடு போதைப் பொருட்கள் பரவி இருக்கிறது என்று சொல்லுகிறார். ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை, இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை கட்டி எழுப்பிய இஸ்லாம் யாரை நம்பி இதை செய்தது, யாரால் இது முன்னெடுக்கப்பட்டது என்று சொன்னால் இளைஞர்களால். போகிற நாடுகளிலெல்லாம் இஸ்லாத்தை நிலைநாட்டி இஸ்லாமிய கலாச்சாரத்தை நிறுத்திவிட்டு வந்தார்கள். ஆனால் இன்றைக்கு எங்கிருந்தோ வருகிற கலாச்சாரங்களை, சீரழிவுகளை இஸ்லாமிய இளைஞர்கள் உள்வாங்குகிறார்கள் என்பதுதான் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பெரிய ஒரு விபத்து, ஒரு ஆபத்து. உலகையே ஆட்சி செய்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்கின்ற ஜியோனிஸ்டுகளினுடைய ஒரு கூட்டம் சமீபத்தில் நடந்து முடிந்தது. அதில் எடுக்கப்பட்ட சில முடிவுகள், முன்னால் நடத்தப்பட்ட அந்த முடிவுகளுக்கான பேப்பர்கள் சற்று வெளியே வரத் தொடங்கியது. அதில் அகண்ட ஒரு இஸ்ரேலை அமைப்பதற்கு, ஒரு சாம்ராஜ்யத்தை நிறுவதற்கு முயற்சி எடுத்திருக்கக்கூடிய அவர்கள் உலகத்தை கையிலே கொண்டு வருவதற்கு என்ன வழி? இணையம் வாயிலாகத்தான் உலகத்தை கையிலே கொண்டு வர வேண்டும். வாலிபர்களிடத்தில் இச்சையை பரப்ப வேண்டும். வாலிபர்களிடத்தில் சந்தேகத்தை விதைக்க வேண்டும். இதெல்லாம் அவர்களுடைய பெரிய ஒரு நீண்ட நீண்ட தூர தொலைநோக்கு பார்வை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். குறிப்பாய் மிடில் ஈஸ்ட் என்கின்ற இந்த பகுதியை அவர்கள் ஆட்சி செய்வதற்கு உலகத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களின் வாலிப சக்தியை வீணடிக்க வேண்டும் என்கின்ற ஒரு நீண்ட தூர ஒரு கண்ணோட்டம்தான் இன்றைக்கு போதைப் பொருட்கள், ஆபாச படங்கள், இது போன்ற விஷயங்கள் இங்கே பரவி கொண்டிருப்பதற்கான காரணம் என்ற விவரங்கள் சொல்லப்படுகிறது. அன்பிற்கினியவர்களே, இந்த நேரத்தில் நம்முடைய பொறுப்புகள் என்ன என்பதை நாம் கவனிக்க வேண்டும். ரப்பனா ஹபலனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுன். யா அல்லாஹ், எங்களுடைய மனைவி மக்களில் எங்களுக்கு நீ குளு கண் குளிர்ச்சி தருவாயாக என்று துவா செய்வதல்ல. அல்லாஹ் அது கடைசியில சொல்லுகிறான், முத்தகீன இமாமா, யா அல்லாஹ் எங்களை முத்தகீன்களுக்கு எங்களை இமாம்களாக ஆக்குவாயாக என்று நாம் துவா செய்கிறோம். அப்போ நம்ம இமாம்கள், நம் தான் முன்னோடிகள். முன்னோடிகளாக இருந்து அவர்களை வழிநடத்துகிற பொறுப்பு நம் மீது இருக்கிறது. அவர்களை எப்படி கையில் எடுத்து அவர்களை சீர்படுத்த வேண்டும், அவர்களை பண்படுத்த வேண்டும் என்பதை நாம் முதலிலே பயிற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய பெரிய கிருபை, ஊர்கள் தோறும் இளைஞர்கள் மாநாடுகள், இளைஞர்கள் இஜித்திமா, இளைஞர்களுக்கான விழிப்புணர்வு கூட்டங்கள் இப்போது நடத்தப்பட்டு வருவது மிக முக்கியமானதொரு காலகட்டத்தில் எடுக்கப்பட்டிருக்கிற ஒரு முன்னெடுப்பு. அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா இளைய சமூகத்தை சீர்படுத்துவதற்கும் நாளைய தலைமுறைகளை அவர்கள் மூலமாக வென்றெடுப்பதற்குமான நல்ல தௌஃபீக்கை நல்குவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி அதத ஹல்கிஹி.